பாருங்கள், வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள் உள்ளே வரலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நான் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் ரவை எடுத்திருக்கேன், அதாவது ஒரு கப்பு ரவை. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ரவை வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. நானும் வந்து வறுக்காத ரவை தான் சேர்க்குறேன். இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிருக்க ரவை சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். பொடியை நறுக்குன ஒரு பச்சை மிளகாய், பொடியை நறுக்குன இஞ்சி கொஞ்சம், அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து காஞ்ச பட்டாணி, நான் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். கூடவே ரெண்டு கேரட் எடுத்து திருகி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். பொடியை நறுக்குன கொத்தமல்லி நல்லாவே சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சின்ன தக்காளி எடுத்து அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துருங்க. ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்துருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. தயிர் வந்து புளிப்புக்காக தான், வேறு எதுவும் இல்லை. கூட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கலந்துருங்க. இது கூடவே ஒரு மூணு சிட்டிக்கு அளவு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருங்க. தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாக தான் இருக்கணும். கலந்துட்டு இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே மூடி வச்சு விட்டுடலாம். இந்த டைமில் இந்த குழி பணியாரத்துக்கு மேட்சாக ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா? நான் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்து திருகி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு நாலு பீஸ் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி, கூடவே கொஞ்சமாக வறுத்த வேர்க்கடலை, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, சட்னி வந்து எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் சட்னி ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிடும் போது. இப்போ வந்து இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்குங்க. இந்த சட்னிக்கு இப்போ ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுமா நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ரவை வந்து நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். கெட்டியாக இருந்தது, கொஞ்சம் நல்லா தளர்ந்துருக்கு பாருங்கள். இதை போல தான் இருக்கணும். இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா கலந்துருங்க.
இன்னும் கொஞ்சம் சேர்க்கலாம். அதாவது ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இது கூடவே நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு குட்டி கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவு பெருங்காயம். நல்லா கொஞ்ச நேரம் டார்க் ப்ரௌனாக வரட்டும். இது கூடவே கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை வந்து நல்லா பொடியாக நறுக்கிடுங்க. நீங்கள் வந்து இது தாளிப்பு வந்து இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் குழி பணியாரம் அப்படியே ஊற்றலாம். இந்த மஞ்சத்தூள் மேலேயே சேர்த்துருங்க. தாளிப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், அப்படியே இருக்கட்டும். இப்போ பணியாரம் கல் வச்சிடலாம். கல் சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக டீஸ்பூனில் எடுத்து அப்படியே சேர்த்துருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைங்க. பாருங்கள், கொஞ்ச நேரம் தான் மூடி வச்சுருக்கேன். இப்போ பார்க்கலாம். இதை போல் ஸ்பூனோட அடிபாகம் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா குச்சி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதை வந்து அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க. திருப்பிட்டு மறுபடியும் மூடி வைக்க வேண்டாம், அப்படியே விட்டுடலாம். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள் உள்ளே வரலும்.